வணக்கம் நண்பர்களே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நிகழ்கிறது? நான் யாருக்கும் தீமை செய்ததில்லை, நான் தீமையான விஷயங்களை குறித்து யோசித்தது கூட கிடையாது. ஆனால் எனக்கு மட்டும் இத்தனை தீங்குகள் ஏன் நடக்கிறது என்று யாருக்காவது தோன்றுமானால் அவர்களுக்குத்தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ என்ன நடக்கிறது? யாருக்கும் இந்த சட்டம் பூர்வமான ஆட்சி நடக்கக்கூடிய இந்த உலகில் நன்மை செய்தவர்களுக்கும் மிக கடுமையான எதிர்வினைகள் இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறார்கள். ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அதில்தான் எனக்கு தோன்றிய ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒருவன் பாவம் என்று இந்த உலகம் விளக்கக்கூடிய காரியங்களையோ அல்லது இந்த சமூகம் மறுக்கக்கூடிய காரியங்களையோ இந்த சமூகத்துக்கு எதிரான குற்றங்களையோ செய்ய லாயக்கில்லாதவன் அல்லது அவ்வாறு வளர்க்கப்படாதவன் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நபர், சாரி, இது ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பொருந்தும் வீடியோவாக நீங்கள் நினைக்க வேண்டாம். காரணம், இதை ஒரு ஆண் தான் அதிகமாக விமர்சிக்கப்படுவது இது போன்ற விஷயங்கள். அப்படி சொல்கிறேன். அவர்கள் எந்த விதத்திலும் பாவம் செய்வதற்கு அஞ்சி வாழ்கிறவராகவே வளர்க்கப்படுகிறார். ஒரு குற்றப்பின்னணி இல்லாத ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வருகிறார். ஆனால் அவருக்கு எல்லாம் எதிர்வினையாக முடிகிறது. இப்படி எத்தனை பேர் இருப்பார்கள் என்று கேட்டால் எனக்கு தெரிந்து குறைந்தபட்சம் 50% எதிர்பார்க்கலாம். எந்த தவறுமே செய்யலை, ஆனால் எனக்கு எல்லாம் எதிராக நடக்கிறது என்று. அங்கு என்ன நான் கண்டறிந்த விஷயம் என்றால், ஒருவர் ஒரு தவறு செய்ய வேண்டும் என்றால் அவர் இச்சைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இச்சைகள் நம்மளை, அந்த மனிதரை ஆண்டிருக்க வேண்டும். அந்த இச்சைகள் சூழ்ந்த ஒரு மனநிலையில் அவர் தவறுகள் தன்னுடைய பிறப்பின் அருமை, நம்முடைய பிறப்பின் புனிதத்தன்மை, நாம் வளர்த்த விதம் எல்லாம் மறந்து அந்த இச்சைகளுடைய பிடிகளில் இருக்கும்போது, இந்த இடத்தில் இச்சைகளை குறித்து ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா இச்சைகள் என்று சொல்றார், எது? உடல் ரீதியான இச்சைகளா? என்ன இச்சை என்றால் என்ன? இன்ஸ்டிங்க்ட். அது என்ன? பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது கூட ஒரு இச்சை. அது நம்மளுடைய குலம், நாம் எந்த சமூக பின்னணியில் பிறந்தோம், வளர்ந்தோம், நாம் வளர்ந்த விதம் என்ன, நாம் செய்யும் இந்த செயலால் நமக்கும் நாம் சார்ந்திருக்கும் மக்களுக்கும் நாம் சார்ந்த குடும்பத்தினருக்கும் இது ஒரு பெரிய அவமானத்தை தேடித்தருமே என்றெல்லாம் யோசிக்காமல் ஒருவன் குற்றம் செய்ய வேண்டும் என்றால் அவனுக்கு இச்சைகள் சூழ்ந்திருக்க வேண்டும். இச்சைகள் உங்களை சிந்திக்க விடாது. இந்த திங்கிங் கெப்பாசிட்டியை இழந்துரும் மூளை. அது வரைக்கும் உங்களுக்கு போதிக்கப்பட்ட ஞான கதைகள், புராண கதைகள், அல்லது உங்களுக்கு போதிக்கப்பட்ட சிந்தனைகள், உங்களுக்கு போதிக்கப்பட்ட ஞான விளக்கங்கள் எதுவுமே வேலை செய்யாது. எப்போ இச்சை ஆண்டு கொள்ளும் போது. சரி, இப்படி இச்சை நம்மளை சூழ்ந்து நிற்கும் போது அது எந்த வகையில், உடல் ரீதியான இச்சையாக இருக்கலாம், இந்த எதிர்பாலினத்தை இருக்கக்கூடிய இச்சை அதான் உடல் ரீதியான இச்சையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வேறு ஏதேனும் ஒரு அடையக்கூடிய ஒரு பொருளை, அடைய வேண்டிய ஒரு பொருளை இவர்கள் எண்ணிக்கொண்டு அது இச்சையாக மாறும். ஒரு இலக்கு, ஒரு இச்சை, இரண்டுக்குமான வித்தியாசம் உண்டு. இலக்கு என்பது உங்களை படிப்படியாக பரிணாம வளர்ச்சியில் இலக்குகளை கொண்டு செல்லும். ஆனால் இச்சைகள் உடனடியாக தூண்டும். ஏனென்றால் அவைகள் தூண்டப்படும் விதமே அப்படித்தான், உடனடியாக தூண்டும். உடனடியாக தூண்டப்படும் மனம் திங்கிங் கெப்பாசிட்டி இல்லாமல், சிந்தனை திறன் இல்லாமல் எந்த வேலையை வேணாலும் செய்யும். அதற்கு பிறகு இந்த இச்சைகள் விலகும். மேகங்கள் போல் சூழ்ந்திருந்த அந்த ஆசைகள் வச்சுக்கிடுவோமே, அந்த ஆசைகள், அந்த குற்றம் புரிவதற்கு துணையாக இருந்த அத்தனை ஆசைகளும் விலகும். விலகும் பொழுது நீங்கள் பழைய மனிதராக உங்களை அடையாளம் காணப்படுவீர்கள். ஆனால் நடந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். ஆனால் அதை நீங்கள் எந்த இடத்திலும் நியாயப்படுத்த முடியாது. ஒரு இக்கட்டான வாழ்க்கை சூழல்ங்கிறது இதுதான். உங்களுக்கு நடந்த எதுவுமே நீங்கள் நியாயப்படுத்த முடியாது. நியாயமாக இருக்கலாம், ஆனால் நியாயப்படுத்த முடியாது. என்ன செய்யலாம்? அப்படிப்பட்ட தருணங்களில் சிக்கிய ஒரு நிறைய பேரை நான் பொதுவெளியிலே அந்த செய்திகளை பார்த்துருக்கேன். ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் நான் சிக்க வைக்கப்பட்டேன், நான் ஒரு அப்பாவி, எனக்கு இது போன்ற செயல்களில் என்னை நான் ஒருபோதும் ஈடுபட்ட வாழ்க்கையில் ஈடுபட்டது கிடையாது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கள் கூற தயங்குவார்கள். என்ன, எதனால் இந்த தூண்டப்பட்டோம் என்பது அவர்களுடைய மனசாட்சிக்கே சில சமயங்களில் மிக மெதுவாகத்தான் வந்து சேரும். அவர்கள் உணர்வார்கள், ஆனால் வெளியே சொல்ல முடியாது. ஐயோ, நான் இந்தந்த ஆசைகளால் சூழப்பட்டேன், அந்த சூழப்பட்ட தருணத்திலே எனது மனம், எனது புத்தி, எனது சிந்திக்கும் திறன் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அது நான் ஒரு இச்சைகளுக்குள்ளேயே கட்டுப்படுத்தப்பட்டிருந்தேன். என் ஆசைகளுக்காகவே என்னுடைய முழு மூளையும் வேலை செய்தது. அதில் வரும் எதிர்விளைவுகளை குறித்து எனக்கு அப்போது ஒரு எண்ணங்கள் வந்தால் கூட இது ஏதோ ஒன்றை சொல்லி அதை சமாதானப்படுத்தும். எது? இந்த ஆசைகள்லாம் சேர்ந்து. இந்த ஆசைகளை தான் மத ரீதியாக பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்தவ மதத்தில் பிசாசுகள் என்று சொல்வார்கள். பிசாசுகள், சைத்தான்கள் என்று சொல்வார்கள். யார் அவர்கள் என்றால் இதுதான். பிசாசு என்பது ஒரு உருவம் அல்ல, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நீங்கள் சிந்தனை செயல்படுற இடத்தில் தோன்றுகிற ஒரு எண்ணங்கள். அவைகளை நீங்கள் பிசாசுகளாக அடையாளம் காண முடியாது. அவைகளை நீங்கள் எந்த ஆசை அல்லது எந்த ஒரு இச்சை நம்மளை இத்தனை பாடுபடுத்தியது என்பதை அறிய முடியாது. அதுதான் மனிதனுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவால். ஆனால் சிலருக்கு அது இயற்கையாகவே இருக்கும். ஐயோ வேண்டாம் என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவார்கள். அப்போது இந்த ஆசை நம்மளை கொன்றுவிடும், நம்மளை சமூகத்தில் சீரழித்து விடும் என்று தெரிந்த ஒருவர் விலகுகிறார்.
அவருக்கு அந்த சக்தி இருக்கிறது. ஆனால் அவரை விட அப்பாவித்தனமான ஒருவர் இதே மாதிரி அரசியல் சிக்கி அவர் தண்டனைக்குள்ளாகிறார். இந்த இரண்டும், ஒருவர் கடவுளின் பிடியிலிருந்து தப்பிக்கிறார், இன்னொருத்தர் குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்தப்படுகிறார். இந்த இரண்டும் நடப்பதற்கான காரணம் என்ன? தொடர்ந்து ஆய்வு செய்து மட்டுமே இதை நாம் தெரிந்து கொள்ள இயலும். காரணம், மிகப்பெரிய ஞானிகள் என்று அறியப்படுபவர்களுக்கு, அந்த ஞான வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு, ஞானத்தை நோக்கி, அதாவது சாதாரண மனித அறிவுகளிலிருந்து ஒருபடி மேலே போய் ஞானத்தை நோக்கி தங்களுடைய வாழ்க்கையிலிருந்தே அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆனால் நாம் சில இடங்களில் கேள்வி கேட்காமல் நாம் கீழ்ப்படிதலை கொள்ள வேண்டும். அது எந்த இடம்? அது நம்முடைய தாய் பெற்றோரோ, அறிவுரை சொல்லக்கூடிய உறவினரோ, நண்பர்களோ, ஒரு மத குருவோ. கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்து பாருங்கள். அவர் நல்லவராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இச்சைகள் ஊட்டப்பட்டு பாவங்களை செய்ய நீங்கள் தூண்டப்படுவீர்கள். அது எந்த வழியாக அந்த இச்சை உள் நுழைந்தது, எப்படி நம்மளை இயக்கியது, எந்த அடிப்படையில் நாம் ஏங்கினோம், ஏன் நாம் அதை மறந்தோம், நல்லதுகளை மறந்தோம்? ஒவ்வொருவர் அந்த மாதிரி நிலையடைந்தவர் ஒவ்வொருக்கும் இந்த கேள்வி உண்டு, இருக்கா இல்லையா? ஒரு நல்ல மனிதன் ஒரு குற்றத்திற்கு குற்றம் சாட்டப்படுகிறான் என்றால் அவன் ஏதோ ஒரு கணத்தில் அல்லது ஏதோ சில கணங்களில், சில நொடிகளில், சில நொடிகளுக்கு அல்லது சில நாட்களுக்கு அவன் அந்த இச்சைகளுக்குள் அகப்பட்டிருப்பான். அதன் பின்பு அவன் கதறினாலும் அந்த அடையாளங்கள் அவன் மீது விழுந்துவிடும். பிசாசு கடித்த அடையாளங்கள், பிசாசு அவனை பிடுங்கி தின்ற அடையாளங்கள் இருக்கும். அந்த பிசாசுங்கிற வார்த்தை ஏன் சொல்கிறேன்னா, அது மனித சக்தி அல்லாத எதிர்மறை சக்தி கொண்டதுதான் பிசாசு. அது எப்படி நம்மளை உள்ள நமக்குள்ளே எப்படி வந்து சேரும் அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.